பலஸ்தீனத்திற்கு உலகளவில் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது நூற்று நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான உறுதியை வெளிப்படுத்தியுள்ளன. பலஸ்தீன் தேசிய கவுன்சில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனி நாட்டு அறிவிப்பு வெளியிட்ட பின் பல நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தன. அதன் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகள், இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்து பத்தில் பல்வேறு ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளும் இதே பாதையை பின்பற்றின. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வசந்த காலத்தில் Barbados, Ireland, Jamaica, Norway, Spain உள்ளிட்ட ஐரோப்பிய மற்றும் கரீபிய நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தன. ஜரிஷ் பிரதமர் சைமன் ஹாரிஸ் காசாவில் நடக்கும் மனிதாபிமான பேரழிவை நிறுத்த உலகத்தின் குரலை கேளுங்கள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு வலியுறுத்தினார். கனடா மற்றும் ஐக்கிய ராச்சியம் பலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து ஜி செவன் குழுவின் முதல் நாடுகளாக மாறின. பின்னர் ஆஸ்திரேலியா மற்றும் போர்ச்சுகல் இதை தொடர்ந்து அறிவிப்பு வெளியிட்டன. இதனுடன் பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகளும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பலஸ்தீனை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளன.